ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்னைக்கு ரிஷப ராசி ரிஷப ராசியில் இருக்க மூணு நட்சத்திரமான karthikai, rohini, mirugasirisham இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உஷாராக இருக்க வேண்டிய தசாபுக்தி காலம் எது என்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் மொத்தம் மூணு நட்சத்திரம் இருக்குது. ஒன்று karthikai, ரெண்டு rohini, மூணாவது mirugasirisham. ஏற்கனவே மேஷ ராசியில் karthikai நட்சத்திரம் பற்றி பார்த்துருக்கோம். இருந்தாலும் ஒரு வாட்டி நான் ரிஷப ராசிக்கும் சொல்லிடுறேன். karthikai நட்சத்திரன்றது காமனாக பொதுவானது தான், அது மேஷத்துக்கும் ரிஷபத்துக்கும். இருந்தாலும் இன்னொரு வாட்டி நான் சொல்லிடுறேன். karthikai நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாரும் கவனமாக இருக்க வேண்டிய தசாபுக்தி அந்தர சூட்சம காலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் வீட்டின் அதிபதி, அதாவது லக்னத்திலேருந்து யா எந்த லக்னம் வேணால் நீங்கள் இருங்க, அந்த லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டின் அதிபதி தசாபுக்தி காலம் அல்லது அந்தரம் சூட்சம காலம், இது எந்த காலமாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அதே போல் சனி தசா புக்தி அந்தர சூட்சம காலம். தசா புக்தி எல்லாருக்குமே தெரியும், அது வந்து மேக்சிமம் பீரியடுனால அதை பற்றி தான் நம்ம வந்து மோஸ்ட்லி ஜோதிடர் சொல்லுவாங்க. அதோட சப்டிவிஷன், அதாவது தசாவோட சப்டிவிஷன் வந்து புக்தி, புத்தியோட சப்டிவிஷன் வந்து அந்தரம், அந்தரத்தோட சப்டிவிஷன் வந்து சூட்சமம். சூட்சமம்லாம் வந்து ஒன் ஆர் டூ டேஸ் அந்த மாதிரி தான் வரும், சரிங்களா? இருந்தாலும் அந்த பீரியட் கூட நம்ம வந்து கவனமாக இருக்கணும், ஓகேங்களா? அதை வந்து நம்ம வந்து கேலி உங்கள் ஜாதக கரெக்டாக அனலைஸ் பண்ணிருப்பீங்களே, அதில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய நோட் புக்கில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ karthikai நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய தசாபுக்தி காலம் சனி தசாபுக்தி காலம், அதே போல் வந்துட்டு பதினொன்றாம் வீட்டின் அதிபதி காலம். இதே போல் rohini நட்சத்திரத்திற்கு யார் எந்த தசாபுக்தி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தான், ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னா உங்கள் லக்னாதிபதி, உங்கள் லக்னத்துக்கு நான்காம் வீட்டின் அதிபதி, சரிங்களா? எந்த லக்னம் வேணா இருக்கவங்க அந்த லக்னத்துக்கு நான்காம் வீட்டின் அதிபதி வர்ற காலம் மட்டும்தான் தசாபுக்தி அந்த சூட்சம காலம் மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ rohini நட்சத்திரம்காரங்க வந்து அவங்களுக்கு வந்து கம்மி நாட்கள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் லாஸ்ட்டாக பார்க்க போகிறோம்ல இந்த mirugasirisham, அதுக்கு தான் நிறைய நாட்கள் வரும். mirugasirisham நட்சத்திரக்காரங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வீட்டின் அதிபதி, இரண்டாம் வீட்டின் அதிபதி, ஐந்தாம் வீட்டின் அதிபதி, இந்த மூணு அதிபதிகளுடைய தசாபுக்தி அந்தர சூட்சம காலமும், சூரிய தசாபுக்தி காலமும், சந்திர தசாபுக்தி காலமும், செவ்வாய் தசாபுக்தி, சூரியன் சந்திரன் செவ்வாய், இந்த தசாபுக்தி அந்தர சூட்சம காலங்களையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இருக்கலே குரு கர்மா கொண்ட mirugasirisham நட்சத்திரம் இவங்க தான் வந்து அதிக நாட்கள் வந்து பிரச்சனைகளை சந்திப்பாங்க, கவனம் தேவை, சரிங்களா? மீதி அடுத்த நட்சத்திரம் அடுத்த ராசிக்கெல்லாம் வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.